ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா குழந்தைகள் கிரியேட் பண்ண நிறைய கலை நுட்பங்களுடன் கூடிய திங்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து குளித்துறையில் நடந்த வாவுபலியில் இந்த எக்ஸிபிஷன் நடந்தது. இது எல்லாமே வந்து குழந்தைகள் மற்றும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தது தான். எல்லா திங்ஸுமே அவ்வளோ அழகாக இருந்தது. தெர்மாக்கோலில் செய்த பீகாக் முதல் தீக்குச்சியில் செய்த கட்டிடங்கள் மாதிரி இந்த மாதிரி நிறைய பேப்பரில் செய்த திங்ஸ், அதே மாதிரி பெயிண்டிங்ஸு எல்லாமே ரொம்பவே அருமையாக இருந்தது. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற நிறைய பேர் வந்து இந்த எக்ஸிபிஷனை மிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த வாவுபலி பொருட்காட்சியில் இந்த எக்ஸிபிஷனை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த எக்ஸிபிஷனை பார்த்த பிறகு தான் நம்ம வந்து உள்ளேயே என்ட்ரி ஆக முடியும். இதை கிராஸ் பண்ணி தான் நம்ம வந்து எக்ஸிபிஷனுக்கு உள்ளே போவோம். இதே மாதிரி நிறைய டிக்கெட் கலெக்ஷன்ஸு, அதே மாதிரி நிறைய பெயிண்டிங்ஸ் வந்து ரொம்பவே அருமையாக ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் கூடயும் அவ்வளோ அழகாக செய்திருந்தாங்க. எல்லாமே அருமையாக செய்திருந்த இந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஒரு பாராட்டை தெரிவிச்சிடலாம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்க, எல்லாமே உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ முழுசாக பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.